Hi dears, welcome to Mythiliraj health and beauty channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போறோம்னா, நிறைய பேரோட டவுட்ஸ்க்கான ஆன்சர் தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். ஒரே ஒரு வீடியோஸ் நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட நேரம் உடலுறவு கொள்வதற்கான ஒரு முத்திரையை போட்டிருந்தேன், அதாவது குண்டலின் முத்திரை. ஸோ இதை நிறைய பேர் அந்த முத்திரையை பயன்படுத்துகிறவங்களுக்கு அதற்கான பலன் கட்டாயம் கிடைக்கும், கிடைக்காமலாம் போகாது. நம்பிக்கைன்ற ஒரு விஷயம் இருந்தால் மட்டும்தான் எந்த விஷயமும் வந்து செயல்படும். அதற்கான ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இது வந்து சயின்டிஃபிக்காகவே ப்ரூவ் பண்ண ஒரு விஷயந்தான். இரண்டு நபர்கள் இருந்தாங்க. அதாவது சயின்டிஸ்ட் வந்து ப்ரூவ் பண்ண விஷயத்தை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஷேர் பண்ணுறேன், ஓகேங்களா? இது ஸ்டோரி எல்லாம் இல்லை, உண்மை கதை தான். ரெண்டு பேர் இருந்தாங்க, ஓகேங்களா? ரெண்டு பேருமே வந்து ஃபிசிக்கலாக ரொம்ப ஃபிட்னஸ் இருக்கக்கூடிய ரெண்டு பேரை தேர்ந்தெடுத்து அவங்க கிட்ட வந்து முதல்ல விஷயத்த சொல்லிடுறாங்க. அதாவது நம்ம போகக்கூடிய இடம் வந்து ரொம்ப வந்து அடர்ந்த காடு. ஸோ இந்த இடத்துல வந்து பாம்புகள் நிறைய இருக்குது, அதாவது விஷக்கடி பாம்புகள் அதிகமாக இருக்குது. நம்ம தெரியாமல் பாம்பு வந்து நம்மளை தீண்டிட்டாலே நம்ம உயிர் வந்து டக்குன்னு போயிடும். அந்த அளவுக்கு விஷம் இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் நம்ம போக போகிறோம். பயப்படாதீங்க, ஆனால் டாக்டர்ஸ் நம்ம கூட இருக்காங்க, நம்ம சேஃபாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிலாம் கூட்டிகிட்டு போகிறாங்க, ஓகேங்களா? ஒருத்தரை வந்து வீட்டுக்குள்ளே தான் வச்சுருக்காங்க. அவனை வந்து காட்டுக்குள்ளெல்லாம் கொண்டு போகல, வீட்டுக்குள்ளே தான் வச்சுருக்காங்க. பட் இருந்தாலும் இங்கேயும் பாம்பு நடமாட்டம் இருக்கிறது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி வச்சுருக்காங்க. ஒருத்தரை மட்டும்தான் காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு போனாங்க இல்லையா, அந்த காட்டுக்குள்ளே போகும்போது உண்மையாகவே அவனை பாம்பு வந்து கொத்திடுது. அப்போ அவன் ஆண் கத்துறான், என்னப்பா அப்படின்னு கேட்டாங்க. தெரியல, ஏதோ வந்து குத்துனா மாதிரி இருக்குது அப்படின்னு ஃபீல் ஆகுது எனக்குன்னு சொன்னான். அப்போது அவங்க பார்த்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நாங்கள் இங்கே தானே வரோம், அந்த மாதிரி எந்த ஒரு சம்பவமும் ஏதாவது முள்ளு கிள்ளு குத்திட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவனும் அப்படியா சொல்லிட்டு அவன் கேஷுவலாக நடக்க ஆரம்பிச்சிட்டான். அவனுக்கு உடலில் எந்த விதமான பாதிப்போ ரியாக்ஷனும் ஏற்படலை. இன்னொருத்தரை வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா அந்த வீட்டுக்குள்ளே, அவன் தூங்கிட்டு இருக்கான். தூங்கிட்டு இருக்கும்போது அந்த சயின்டிஸ்ட் என்ன பண்ணுறாரு, ஒரு பின்னை கொண்டு போயிட்டு 2 டைம் குத்திடுறாரு காலில். குத்திட்டு பார்த்தோன்னா ஐயோ பாம்பு போதேன்னு அவரே கத்துறாரு. அவன் தூங்கிட்டு இருந்தவன் அலறி அடித்து எழுந்து பார்த்தா 2 ஓட்டை மாதிரி தெரியுது, பாம்பு கடிச்சிருச்சு போல இருக்கு நம்மளை உண்மையாகவே அப்படின்னு பயந்து அடுத்த செகண்டே அவனோட பாடி ரியாக்ட் பண்ணி அவன் உடம்பு முழுக்க விஷம், அதாவது நம்ம உடம்புக்குள்ளேயே நிறைய ரியாக்ஷன் ஆகும். உடம்பு ஆட்டோமேட்டிக்காக அந்த பாம்பு தீண்டினதுக்கான ரியாக்ஷன் ஆகி அவன் உடம்பெல்லாம் நீல நிறமாயிடுது, வாயிலேருந்து நுரெல்லாம் தள்ள ஆரம்பிச்சது. நல்ல வேளை அங்கே டாக்டர்ஸ் கூட இருந்ததுனால உடனே அவனுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி அப்புறம் அவன்கிட்ட சொல்கிறாங்க, பயப்படாத தம்பி, உண்மையாகவே உன்னை பாம்பெல்லாம் கடிக்கல. ஆக்சுவலாக கேமராலாம் வச்சுருந்தாங்க, அப்புறம் காமிச்சிருக்காங்க அவனுக்கு, உன்னை பாம்பெல்லாம் கடிக்கல, இந்த சயின்டிஸ்ட்டை தான் என்ன பண்ணியிருக்காரு, உன்னை பின்ன வச்சு குத்துனாரு, ஆனால் கத்துனாரு, பாம்பு வந்துச்சுன்னு கத்துனாரு, ஆனால் நீ இதுக்கு வந்து ரொம்பவே பயந்து ரியாக்ட் பண்ணதுனால உன்னோட உடம்புல தான் இந்த விஷத்தன்மை வந்து உருவாச்சு அப்படின்றத சொல்லி புரிய வச்சு அவனை சரி பண்ணிடுறாங்க. அந்த கூட்டிகிட்டு போனாங்களே காட்டில், அப்புறம் பொறுமையாக அவனுக்கான ஃபஸ்ட் எய்டெல்லாம் அவங்களே கொடுத்துட்டாங்க, மெடிசன்லாம் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க, இல்லைப்பா உன்னை உண்மையாகவே பாம்பு கடிச்சது தான், ஆனால் நாங்கள் முள்ளு தான் குத்திச்சுனோன்னா நீயும் அதை ஏற்றுக்கிட்ட, உன்னோட உடம்பும் பெருசாக ரியாக்ட் பண்ணல, நீ ரொம்ப ஃபிட்டாக தான் இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்துலேருந்து நம்ம என்ன புரிஞ்சிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மனசு எதை நம்புதோ அதற்கேற்ற மாதிரி நம்மளோட உடம்பும் வந்து ரியாக்ட் பண்ணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஸ்டோரி நான் சொல்ல வரேன். நீங்கள் எதை நம்புறீங்களோ அது கட்டாயம் உங்களுக்கு நடக்கும். எதையும் நீங்கள் நேர்மறையாக நம்ப கற்றுக்கோங்க. கட்டாயம் வந்து எல்லாருக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க யாருமே இந்த உலோகத்தில் இல்லவே இல்லை. அப்படி ஒரு விஷயத்த கடவுள் படைக்கவே இல்லை. எல்லா பெண்களுக்கும் அந்த பாக்கியம் அப்படின்றது உண்டு. நம்பினா நல்லதே நடக்கும். ஆக்சுவலாக வந்து எப்படி சொல்ல வர்றது, இப்போது இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லனா, நம்ம ரீல்ஸ் நிறைய பார்த்துட்டே இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். பார்த்துட்டே இருக்கோம். நிறைய வந்து நீங்கள் ஏதாவது ஒரு ஃபுட்டை நீங்கள் டச் பண்ணுறீங்க. ஸோ அது ரிலேட்டடான வீடியோஸ் தான் உங்களுக்கு வந்து வியூ ஆகும். நீங்கள் பார்த்துட்டே இருக்கும்போதுனா நிறைய பார்க்க பார்க்க நம்மளுக்கு டெம்ட் ஆகிட்டு நம்மளுக்கு வந்து பசி உணர்வை வந்து தூண்டி சாப்பிட்ணுன்ற ஒரு எண்ணத்துக்குள்ளே நம்ம வந்துடுவோம். சாப்பிட்டே ஆகணும்டா இன்றைக்கி இதை வாங்கி அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வருவோம் இல்லையா? ஸோ உடம்புக்கு வந்து ஒரு விஷயத்தை பார்க்கும்போது சாப்பிட்ணுன்னு தோணுது இல்லையா? சாப்பாடு எப்படி உடம்புக்கு தேவையோ, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் உடலுக்கு தேவையான ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே இருக்க ரிலேஷன்ஷிப்பும் அதே மாதிரி தான். அவங்களோட பாடி அண்ட் மைண்ட் ரெண்டுமே வந்து கரெக்டாக இருக்கிற பட்சத்தில் தான் இந்த ஒரு விஷயம் நடக்குது. ஸோ அந்த கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் நம்ம சொல்லுவோம். ஒரு கடமைக்காக புதுசாக கல்யாணம் ஆகுங்கன்னு வச்சுங்களேன், ஒரு 1 year 2 years 3 years ஆனால் அவங்களுக்கு வந்து ஒரு சலிப்பு வந்துடும். எப்போ பார்த்தாலும் அந்த டேட்ஸ், அந்த பொண்ணுக்கு அந்த டேட் கிட்ட வரும்போதெல்லாம் ஐயோ நம்மளுக்கு பீரியட்ஸ் ஆகிடும் போல இருக்குது இந்த மந்த்து, அவ்வளோதான் நம்ம எல்லாரும் கேட்பாங்க அப்படின்ற அந்த மைண்ட் செட்குள்ளே அவங்க வந்துடுறாங்க. ஏன்னா நிறைய கேட்டு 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 அவங்களுக்கு அந்த ஒரு பயம் பதட்டம் அந்த இடத்துல வந்து வந்துடுது. ஸோ தயவு செஞ்சு அந்த மாதிரி பயப்படாதீங்க. அப்படி ஒரு நடக்கவே நடக்காது. நீங்கள் நார்மலாக ரொம்ப ஹாப்பியாக எப்போ ஃபீல் பண்ணி ஒருத்தர் ஒருத்தர் இந்த எப்படி சொல்கிறது, கடமைக்கு வந்து ரெண்டு பேரும் வந்து இருக்காதீங்க, இன்டர்கோர்ஸ் பண்ணாதீங்க. ரெண்டு பேரும் ஹாப்பியாக இப்போ பசிச்சா எப்படி சாப்பிட்றீங்களோ உடம்புக்கு அந்த மாதிரியான விஷயங்கள் தேவைப்படும் போது ரெண்டு பேரும் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருந்து பண்ணும்போது மட்டும்தான் இந்த விஷயம் வந்து பாசிபிலிட்டி. ஸோ நீங்கள் இதுக்கு மெடிசன் எடுக்கணும், ஸ்பெஷல் ஃபுட்டு எடுக்கணும் அப்படின்லாம் ஒரு அவசியமே கிடையாது. ஹாப்பினஸ் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும்போது இது நடக்கும். அண்ட் இன்னொரு விஷயம் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இது கணவர் மனைவி இவங்க இரண்டு பேருக்கு நடுவில் இந்த விஷயம் நடக்கிறது வந்து ஒரு தாம்பத்தியம் நடக்கிறது ஒரு நார்மலான விஷயந்தான். இப்போ இன்னொருத்தரோட மனைவி கிட்டேயோ நம்மளுக்கு அறிமுகம் இல்லாதவங்க கிட்ட போயிட்டு நம்ம தேவையில்லாத விஷயங்களை பேசுறது, பகிர்றது, இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய பாவமாக சொல்லப்படுறது. இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்க்கிறது நல்லது. ஸோ நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பிரதர்ஸ், தயவு செஞ்சு இந்த மாதிரியான தேவையில்லாத கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து போஸ்ட் போடாதீங்க. நான் இது தேவையானவங்களுக்காக தான் இந்த விஷயத்தை வந்து சொல்லித்தரேன். ஆக்சுவலாக வந்து நான் ஒரு நல்ல நோக்கத்துக்காக தான் நம்ம இதை ஷேர் பண்ணுறோம். நீங்கள் இதை தவறான விஷயங்களுக்கு வந்து மோட்டிவேட் பண்ணாதீங்க. Thank you so much.